விருச்சிக ராசிக்கு நீங்க பதிவே போடுறதில்லை, இப்போ வர வர குறைச்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறவங்களும் இருப்பாங்க. குறைச்சமா கூட்டணுமா அப்படிங்கிறது இல்லை, அவருடைய நிலைப்பாடுகள் படிப்படியாக சரியாயிட்டு வருது, சரியாகிறோம் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இருக்கு. ஒரு ஜாதகத்துல பாதிப்புங்கிற விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் அனுசரிப்பான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது வியூவர்ஸ் வர்றாங்க, பார்க்குறாங்க, பார்க்கல, ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க சொல்லணுங்கிற எண்ணத்துல நம்ம இந்த பதிவுகளை கொடுக்குறோம். நான் எப்பவுமே சொல்லுவேன், அது காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். இந்த கடகம், இந்த மீனம், இந்த விருச்சிகம் மூன்றும் நீர் ராசிகள். ஆனால் எல்லாவற்றையும் விட அதிகமான பாதிப்புகளை சந்திப்பது விருச்சிகம் என்று தான் சொல்லியிருக்கிறேன். ஏன் இந்த விருச்சிகத்தை பற்றியே நீங்கள் பேச வேண்டும் என்றெல்லாம் கேட்பாங்க. இப்போ நிறைய நான் அதை விட்டுட்டேன். நிறைய வேற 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 பதிவுகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வேற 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 பதிவுகளை கொடுத்தா தான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு மக்களுடைய விருப்பமும் இருக்கு. அந்த ராசிக்கு மட்டும் பேசிக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் அந்த ராசிகளுக்கு 5 நிமிஷமாவது அந்த வீடியோ வேணும். என்னால் வீடியோ டெய்லி பதிவு பண்ணி பேச முடியலைங்கிறதுக்காக இந்த லைவ்ல பேசி அதை டச் பண்ணி எடுத்து அதில் 5 நிமிஷம் போட்டுட்ருக்கேன். அதுக்காகவே தான் இந்த லைவ்ல யாரும் வர்றாங்களா வரலையாங்கிறது கூட தெரியாமல் நான் 9 மணிக்கு மேலே பேசிகிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் எல்லாரும் அவங்கவுங்க சாப்பிட்றதுக்கு போகக்கூடிய நேரம், சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் யாரும் நம்ம செல்லை தொட்டு உள்ள வரமாட்டோம். ஆனாலும் நான் இங்கே சில விஷயங்களை சொல்லிடுறேன். அந்த கருத்தை எடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் போட்டுருவோம். விசாகம் பொதுவாக கடுமையான அடிகளை சந்தித்தாலும் தன் மனசுக்குள்ள கட்டுப்பாடாக வச்சுட்டு அதை தாண்டி போறதுக்கு என்ன வழி, எப்படி தாண்டலாம்னு யோசிக்குது. ஒரு பெருந்தன்மையான குணம் படைத்தவர்கள்னா விசாக நட்சத்திரம் தான். அந்த பெருந்தன்மையான குணத்தோடு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது விசாகம். எது வந்தாலும் பார்க்கலாம், பார்ப்போம் அப்படின்னு ஒரு தைரியமா வீர நடை போடுதுன்னா அனுசம். அப்படிதாயா இருக்கும். அனுச நட்சத்திரம் அப்பா அம்மா இல்ல, உறவுகள் இல்ல, சொந்தம் இல்ல, எல்லாரையும் கோபமா பேசும். அப்புறம் பேசிட்டோமே நினைக்கிறது அப்புறம், ஆனா கோபமா பேசும், சண்டை போடும், ஆனா பாசம் இருக்கும். கணவனாக இருந்தாலும் நேரடியாக சண்டை போடக்கூடியது. வரட்டும் பார்க்கலாம், நீ பேசாம இருப்பா, நான் பாத்துக்கிறேன், வரக்கூடிய பிரச்சனைகளை நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாம இரு. ஒரு தைரியமாக, ஒரு அசட்டு தைரியத்தோடு செயல்படுது. ஆனா அது மனசுக்குள்ள கண்ணீரும் வருத்தங்களும் வேதனைகளும் இருக்கு. நமக்கு மட்டும் ஏன் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கு. ஆனால் அதை வெளியே சொல்லாமல் அதை வீர்நடை போட்டு நடந்துகிட்டே இருக்கு.
கேட்டை வேதனைப்படுகிறது, வருத்தப்படுகிறது, அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது எல்லாமே தோல்வியா இருக்கிற மாதிரியே தோணுது. ஏன் இந்த அனுஷத்துக்கு இல்லாத பெரிய சோதனை, விசாகத்திற்கு இல்லாத சோதனை, இந்த கேட்டைக்கு மட்டும் ஏன் அப்படி வருது? என்னையா பாவம் செஞ்சோம் நாங்க? விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தை பிறந்து படாத பாடு பாடுறோம் ஐயா. எங்க போனாலும் பிரச்சனையா? வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, படிக்க போனா பிரச்சனை, வாழ போற இடத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸோட பழகினாலும் பிரச்சனை. நல்லதுக்காக நல்லது சொல்ல போனாலும் அது கெட்டதா வந்து முடியுது. ஒருத்தனுக்கு உதவி செய்ய போனா அவனாலே நமக்கு ஒரு பெரிய உபத்திரியம் வந்து சேருது. இதையெல்லாம் கடந்து போவதற்கான வாய்ப்பு இந்த கேட்டைக்கு இல்லையே இல்லையா என்ற கேள்வியும் உண்டு. இதற்கான காலகட்டம் நமக்கு அமையாதாங்கிற வருத்தமும் உண்டு. பொதுவா சொன்னா இந்த விருச்சிக ராசியிலிருந்து 4ஆம் இடத்த அதிபதி தான் சனி. இந்த ராசிக்கு பகையா இருந்தாலும் அந்த 4ஆம் இடம் சில சுகபோக ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டு அதை தாண்டி அதை தாண்டி சில விஷயங்களை போட்டு அடிச்சு உலக்கி மிதிச்சு எந்திரிச்சு அப்படி போற மாதிரி ஒரு நிலையில அனுஷம் வந்துருது. இந்த ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி குரு. அந்த குருவோட நட்சத்திரத்தில் பிறக்கிறது தான் விசாகம். நம்மளுடைய வாழ்க்கையை, கஷ்டத்தை, கவலைகளை மாற்றக்கூடிய ஒரே கடவுள் தான்.